அனைவருக்கும் வணக்கம். மெய்ப்பொருள் வலையொலியில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய விழிப்புணர்வு காணொளி ஒரு ஊராட்சி நிர்வாகம் தொடர்பான பயிற்சி தான் இன்றைக்கி காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிடக்கூடிய அனைவருக்கும் இது ஒரு அரிய வாய்ப்பு. இந்த வாய்ப்பை தவறாது பயன்படுத்தி கொண்டு பயன்படும்படி கேட்டுக்கொள்கிறோம். தன்னாட்சி என்ற அமைப்பு ஊராட்சி நிர்வாகம் தொடர்பான பயிற்சியை வழங்குகிறது. அந்த பயிற்சியினுடைய பாடத்திட்டம், பயிற்சியினுடைய முழு விவரம் குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். தன்னாட்சி அமைப்பு மற்றும் Madras school of social work இணைந்து வழங்கும் ஊராட்சி நிர்வாகம் தொடர்பான இணையவழி சான்றிதழ் படிப்பு. இந்த பயிற்சி வருகின்ற ஆகஸ்ட் பத்தாம் தேதி தொடங்க இருக்குது. இந்த பயிற்சியினுடைய கால அளவு ஐந்து வாரங்கள். சனி ஞாயிறுகளில் மட்டும்தான் இந்த பயிற்சி வகுப்பு நடக்குது. ஒவ்வொரு நாளும் இரண்டு மணி நேர பயிற்சி. முதல் ஐம்பது நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. இந்த இணையவழி பயிற்சியில் இறுதி நாள் ஒரு நாள் முழுவதும் ஒரு ஊராட்சியை நேரடியாக கலாய்வு செய்ய ஒரு வாய்ப்பும் கொடுத்துருக்காங்க. இந்த பயிற்சியில் என்னென்ன மாதிரியான பயிற்சிகள் வழங்கப்படுது அப்படின்னா, ஊராட்சிகள் சட்டம், ஊராட்சி நிர்வாகம், ஊராட்சியினுடைய கட்டமைப்பு, நிதி ஆதாரங்கள் குறித்த விவரங்கள், கிராம சபை, நகர்ப்புற உள்ளாட்சிகள் தொடர்பான விவரங்கள், நூறு நாள் வேலை, தகவல் அறியும் உரிமை சட்டம், வன உரிமை சட்டம், ஊராட்சியினுடைய திட்டங்கள், மகளிர் சுய உதவி குழுக்களுடைய செயல்பாடுகள், சமூக தணிக்கை மற்றும் உள்ளூர் அரசு நிறுவனங்கள், இது போன்ற அனைத்து விதமான பயிற்சிகளும் இந்த பயிற்சியில் வழங்கப்படுது. இந்த பயிற்சிக்கான கட்டணம் மாணவர்களுக்கு ஐநூறு ரூபாயும் மற்றவர்களுக்கு ஆயிரம் ரூபாயும் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. மேலும் இந்த பயிற்சி தொடர்பான சந்தேகங்களுக்கும் தகவல்களுக்கும் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது நான்கு நான்கு ஐந்து ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு ஐந்து எட்டு. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், ஒன்பது நான்கு நான்கு ஐந்து ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு ஐந்து எட்டு. இந்த தன்னாட்சி அமைப்பு நடத்தக்கூடிய ஊராட்சி நிர்வாகம் தொடர்பான சான்றிதழ் படிப்பிற்கு தன்னாட்சியினுடைய இணையதளத்தில் நீங்கள் பதிவு செய்யலாம். இந்த இணையதள முகவரியும் இந்த காணொலியினுடைய டிஸ்கிரிப்ஷனில் இணைச்சிருக்கேன். தேவைப்படுறவங்க இந்த பயிற்சியில் இணைந்து பயன்பெறுங்க. இந்த ஊராட்சி நிர்வாகம் பயிற்சியினுடைய பாடத்திட்டம், அதாவது ஆகஸ்ட் மாதத்திலிருந்து செப்டம்பர் மாதம் வரைக்கும் நடக்க இருக்குது. இதனுடைய கால அட்டவணை ஆகஸ்ட் பத்தாம் தேதி தொடங்கக்கூடிய இந்த பயிற்சி வகுப்பானது செப்டம்பர் பதினாலு அன்று நிறைவு பெறுகிறது. மொத்தம் பதினோரு அமர்வுகள். இந்த பதினோரு அமர்வுகளில் பத்து அமர்வுகள் வந்து இணையவழி பயிற்சி, ஒவ்வொரு நாளும் இரண்டு மணி நேர பயிற்சி. இறுதி நாளான பதினோராவது அமர்வில் நேரடியாக ஒரு ஊராட்சியை பார்வையிடுறதுக்கான ஒரு வாய்ப்பும் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் முன்மாதிரியாக செயல்பட்டுக்கிட்டு இருக்க ஊராட்சிகள், அந்த ஊராட்சிகளுடைய ஊராட்சி மன்ற தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்களிடம் ஒரு சிறப்பு கலந்துரையாடல் இருக்குது. பங்கேற்பாளர்களின் விளக்க உரை. இந்த பயிற்சியில் பங்கெடுத்துக்கிட்டவங்க இந்த பயிற்சியின் மூலமாக என்ன கற்றுக்கிட்டாங்க அப்படிங்கிறத ஒரு கலந்துரையாடல் மூலமாக அவங்களுக்கு தெரியப்படுத்தணும். இந்த இறுதி நாளில் இணையவழி தேர்வும் இருக்குது. இந்த தேர்வு முடிஞ்சதுக்கப்புறம் இதனுடைய சான்றிதழ்கள் வழங்கப்படும். இந்த பயிற்சி முழுக்க முழுக்க ஊராட்சி நிர்வாகத்தை நேர்மையாகவும் திறம்பட செயல்படுத்துவதற்காகவும் தான் அமைக்கப்பட்டிருக்கு. அதனால் உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிடக்கூடிய அனைவரும் கட்டாயம் இந்த பயிற்சியை மேற்கொண்டோம் அப்படின்னா, புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதிய இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தில் எழுபத்தி மூணாவது திருத்த சட்டத்தின்படி ஊரக உள்ளாட்சிகள் வந்து அரசியல் சாசன அங்கீகாரம் பெற்றது. அந்த அரசியல் சாசன அங்கீகாரத்தின்படி அமைக்கப்பட்ட ஒரு சட்டம் தான் தமிழ்நாடு ஊராட்சிகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. அந்த சட்டத்தின்படி இங்கே வந்து எந்த உள்ளாட்சி அமைப்பும் இயங்கலை, ஒரு சில உள்ளாட்சி அமைப்புகளை தவிர அப்படிங்கிறதுனால தான் தொடர்ந்து வந்து இந்த உள்ளாட்சி அமைப்புகளில் முறைகேடு நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த முறைகேடுகளை களைவதற்காகவும் ஊராட்சி நிர்வாகத்தை திறம்பட செயல்படுத்துவதற்காகவும் தான் இந்த பயிற்சி வகுப்பு. அதனால் இளைஞர்கள் கட்டாயம் இந்த பயிற்சியை மேற்கொண்டு நம்முடைய ஊராட்சியை சிறப்பாக வழிநடத்தணும் அப்படின்னு மெய்ப்பொருள் வலையொலி சார்பாக கேட்டுக்கிறோம். தன்னாட்சி அமைப்பு நடத்தக்கூடிய இந்த ஊராட்சி நிர்வாகம் தொடர்பான பயிற்சியினுடைய பாடத்திட்டம், கால அட்டவணை, முழு விவரம் குறித்து நம்ம இந்த காணொலியில் இப்போ பார்த்தோம். இந்த ஊராட்சி நிர்வாகம் பயிற்சியினுடைய நோக்கம் என்ன, இது ஏன் கட்டாயம் அனைவருக்கும் தெரியணும் அப்படின்னா, உள்ளாட்சி அமைப்புகளுக்கென்று சில விதிகள் இருக்குது. அந்த விதிப்படி உள்ளாட்சி நிர்வாகங்கள் இயங்குதா அப்படின்னா இல்லை. ஏன் இல்லை அப்படின்னா அவங்களுக்கு முறையான பயிற்சி இல்லை. அரசு என்னதான் பயிற்சி கொடுத்தாலும் அந்த பயிற்சி வந்து எந்த உள்ளாட்சி பிரதிநிதிகளையும் முழுமையாக போய் சேரலை அப்படிங்கிறது தான் இங்கே ஒரு வருந்தக்கூடிய செயல். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வளரும் இளைய தலைமுறை உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிட நினைக்கிற அனைவருக்கும் இந்த பயிற்சி கட்டாயம் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்புகிறோம். அதனால தான் இந்த தன்னாட்சி அமைப்பு எடுத்து நடத்தக்கூடிய ஊராட்சி நிர்வாகம் தொடர்பான பயிற்சி குறித்து இந்த விளக்க காணொளி கட்டாயம் தேவை அப்படின்னு நமக்கு தோணுனதுனால தான் இந்த காணொலியை பதிவு செய்கிறோம். செய்தித்தாள்கள்லையும் செய்திகள்லையும் பல செய்திகள் கேள்விப்பட்டிருப்போம். ஊராட்சி மன்ற தலைவர் கைது, முறைகேடு செய்த ஊராட்சி செயலர் கைது, இந்த மாதிரியான தொடர்ந்து வந்து உள்ளாட்சி அமைப்பில் முறைகேடுகள் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த முறைகேடுகளை களையணும் அப்படின்னா அதற்கு சரியான பயிற்சி தேவை. அந்த பயிற்சியை தான் இந்த தன்னாட்சி அமைப்பு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த தன்னாட்சி அமைப்பை வந்து நமக்கு கடந்த ரெண்டாயிரத்தி இருபது முதல் தெரியும். ரெண்டாயிரத்தி இருபது முதல் இப்போ வரைக்கும் தன்னாட்சி அமைப்போட பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். நமக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்களை தன்னாட்சி அமைப்பு தான் முழுமையாக தீர்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து ஊராட்சியினுடைய தகவல் மையம் அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. உங்களுக்கு வந்து எந்த சந்தேகம் இருந்தாலும் அந்த தன்னாட்சி அமைப்பை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை தீர்த்து கொள்ளலாம். இந்த காணொளி அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். இந்த காணொளியை உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிட நினைக்கும் அனைவருக்கும் பகிர்ந்து உதவும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.